அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் நிஷா, நிஷா கவரிங். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஹாரம், ஒரு நெக்லஸ் பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து ஒரு ஹார்டின் பெண்டன்ட்டோட வந்திருக்கு. செம்மையாக இருக்குங்க, செம்ம லுக்காக இருக்குது இது பார்க்குறதுக்கே. நடுப்புறலாம் வந்து ஒரு எனாமல் கொடுத்து, ரூபி ஸ்டோன் கொடுத்து, கல்கட்டா மாடலில் பால்லாம் தொங்கிட்டு, ஸோ ஒரு ஹாரம், அதாவது டாலர் செயின் மாதிரி ஒரு பென்டன்ட்டும் கொடுத்து, டாலர் செயின் மாதிரியே வந்திருக்கு. ஹாரம் மாதிரிலாம் வராமல் டாலர் செயின் மாதிரியே சிம்பிளாக, நிறைய பேர் சிம்பிளாக கேட்குறீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி சிம்பிளாக இருக்குது. பார்க்கறதுக்கு ஷைனிங் செம்மையாக இருக்குது. கோல்டு லுக்கில் இருக்குது, ரியல் கோல்டு மாதிரியே இருக்குது. இது வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு இதில் ஸ்க்ரீனில் வந்துடும். இதை வந்து உடனே நீங்கள் ஸ்க்ரீனில் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்டீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கே கொரியர் சர்வீஸ் அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன் பார்க்கணுங்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும். இது பாருங்கள், இது ஆடி ஆஃபரில் இருக்குது இப்போது. முன்னாடி இதோடைய ரேட் வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூபா, இப்போ இதோடைய ரேட்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே.